ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் போகா ஒருங்கிணைந்த பண்ணையிலேருந்து பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன், கருப்பு ஆடு சேல்ஸுக்குன்ட்டு. ஆடி மாதம் முடிஞ்சிருச்சிங்க. அதனால் கேட்டு வந்த நம்ம பாய்க்காருக்கு ஆட்டை கொடுத்துட்டேன். இப்போ கருப்பு கெடாவும் நம்மள்கிட்ட கிடையாது, விற்பனைக்கு விற்றாச்சு. அது நல்ல விலைக்கு தாங்க போணுச்சு. இனிமேல் நம்மள்கிட்ட விற்பனைக்கு கிடா ஆடு எதுவும் இல்லைங்க. இருந்தது 4 4 5 எக்ஸ்ட்ராவே ஒரு ஆள் கேட்டான்ட்டு பொட்டையும் சேர்த்து ஒன்று கொடுத்தாச்சு. இனிமேட்டு எல்லாம் குட்டி ஆடுங்களும் தாய் ஆடுங்க மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அந்த கருப்பாடு ஒன்று இருக்குன்னு சொன்னேன், அது வித்தாச்சுங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு போட்டேன் bye. Okay friends, okay bye. பாருங்கள், நம்ம ஆடெல்லாம் மேய்ச்சலில் நிற்கிதுங்க, எல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு அங்கே இங்கேயுமா. எல்லாம் ஒன்றா தான் மேய்வாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, எல்லாம் அங்கேயும் இங்கேயுமா மேய்கிறானுங்க. Okay friends, bye.